என் தங்கமே, நீண்ட நேரமாக உன்னோடு பேச வேண்டும் என்று இந்த கருப்பன் காத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான மங்கள செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. கருப்பன் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் அன்போடு கொண்டு தரும் பொழுது அதை வேண்டாம் என்று சொல்லாமல் என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கே சொந்தமானதாக மாற வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. இத்தனை காலமும் நீ இழந்துவிட்ட அத்தனை விஷயங்களையும் மீண்டும் பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, கருப்பனினுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கிறது என்றால் உடனடியாக நீ இந்த நொடியில் ஒரு முடிவெடுக்க வேண்டும். நாம் சரியான ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றோம், சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம். அப்படியானால் அதற்கான அத்தனை முயற்சிகளையும் நாம் நல்லபடியாக செய்ய வேண்டும் என்று. என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடந்து பல நாட்கள் ஆயிற்று. தன் குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடந்தால் அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள் என்று எண்ணி என் குழந்தை தவித்து கொண்டிருக்கின்றாய். நடப்பது யாருக்காக இருந்தாலும் அது அத்தனை பேருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கிறது. அதனால் இந்த நொடிப்பொழுது இந்த கருப்பன் உனக்கு அந்த விஷயத்தில் நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவோடு வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எல்லா வகையிலுமே உனக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதை உனக்கே உரித்தானதாக நீ மாற்ற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. கருப்பன் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்கள் அத்தனையும் நல்லபடியாகவே நடக்கும். நீ வேண்டினாலும் சரி, வேண்டாவிட்டாலும் சரி, நீ என்ன கேட்டாலும் சரி, அதை இந்த கருப்பன் உன் முன்னால் நிறுத்துவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாருடைய எண்ணங்களையும் உன் வாழ்க்கையில் புகுத்த முடியாது. யார் என்ன நினைத்தாலும் அதை அப்படியே நடத்தி விடவும் முடியாது. ஆனாலும் எது உனக்கானது என்று ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றதோ, எது உன் வாழ்க்கையாகும் என்று ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கின்றதோ, அது உன் கைகளில் நிச்சயமாக வந்து சேரும். இந்த கருப்பன் அதை உன்னிடத்தில் கட்டாயமாக கொண்டு வந்து கொடுப்பான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நல்ல சூழ்நிலைகள் உன்னை சுற்றி இருக்கின்றது. நல்ல வாழ்க்கை உன்னை சுற்றி இருக்கின்றது. இதையெல்லாம் சரியாக நீ பெற்றுவிட எடுத்து வைக்கின்ற முயற்சி ஒன்றுதான் உன் கைகளில் இருக்கின்றது. கருப்பனுக்கு ஒரு ஆசை இருக்கின்றது. இந்த ஆசையை நீ நிறைவேற்றுவாயா என்று எனக்கு இப்பொழுதே சொல்லிவிடு. என் பிள்ளையிடம் நான் ஆசைப்பட்டு கேட்கின்ற விஷயம் இது ஒன்றுதான். என் குழந்தையே, வாழ்க்கையானது பலவிதமான கஷ்டங்களுக்குள் உன்னை பின்னி பிணைக்கும். ஆனாலும் எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வாழ்வேன் என்கின்ற ஒரு வாக்குறுதியை உன் அப்பனுக்கு நீ கொடுக்க வேண்டும். நீ எப்படியாவது இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பது இந்த கருப்பனின் எண்ணமாக இருக்கின்றது. எந்த நேரத்திலும் எந்த கஷ்டத்திலும் என் பிள்ளை மனமுடைந்து கண்ணீர் சிந்தக்கூடாது. கருப்பனுக்கு அதில் ஒரு கர்வம் இருக்கின்றது. என் பிள்ளை எந்த சூழ்நிலையிலும் கண்ணீர் வடிக்காது என்று. அப்பா, நான் இனி கண்ணீர் சிந்த மாட்டேன் என்று எனக்கு இன்று நீ பதிவிட்டால் உன் கருப்பன் அத்தனை மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பனுக்கு வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பாடத்தை உன்னிடத்திலிருந்து தருகின்றது. என் பிள்ளையான நீ தினம் தினம் ஒவ்வொரு அனுபவத்தையும் கற்றுக்கொள்ளும் பொழுது அதை பார்த்து ஒரு வகையில் எனக்கு பெருமையாகவும் ஒரு வகையில் எனக்கு அது வாழ்க்கையில் வேதனையையும் தந்து விடுகின்றது. எப்படியெல்லாம் இதை நீ கடந்து வரப்போகின்றாய், எப்படியெல்லாம் இந்த சூழ்நிலைகளை நீ தாண்டி வரப்போகின்றாய் என்று சொல்லி உன் அப்பனுக்கு அத்தனை வேதனைகள் அதனுள் இருந்து கொண்டே இருக்கின்றது. எல்லா விஷயங்களையும் தாண்டி உனக்கான நன்மைகளும் அதனுள் இருப்பதை நீ கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டாய் என்பதுதான் அப்பனுக்கு வருத்தம். அப்பனுக்கு சந்தோஷம் நீ கண்ணீர் சிந்தாமல் இருப்பது. நிச்சயமாக என் பிள்ளையே, இரண்டையும் சரியாக புரிந்து கொள். புரிதலின்மை உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொண்டு வந்து தராமல் போய்விடும். உனக்குள் இருக்கின்ற சந்தோஷம் எப்பொழுதுமே உன்னை பின்தொடர வேண்டும் என்றால் நீ மகிழ்ச்சியோடு எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ள வேண்டும். சட்டென்று மனமுடைந்து போய்விடாமல் எதுவாக இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கின்ற மனநிலையோடு நீ இருக்க வேண்டும்.
இந்த கருப்பன் இன்று செய்கின்ற இந்த விஷயங்கள் நாளை உன்னுடைய வாழ்க்கையை அழகாக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, கருப்பன் சொல்லும் பொழுது உனக்கு ஒரு விஷயம் நினைவிற்கு வருகிறதா? இந்த கருப்பன் உனக்கு கொடுத்த வாக்குறுதி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கைக்கான விஷயங்கள் எல்லாமும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு என்ன தர வேண்டும் என்று நான் நினைத்தேனோ அதை உன் வாழ்க்கையில் அப்படியே தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயா? இத்தனை நாளும் இத்தனை மாற்றங்களும் உன்னை எப்படியெல்லாம் வேடிக்கை பார்த்ததோ அதையெல்லாம் கடந்து இனிமேல் நீ மனமகிழ்ச்சியோடு வாழப்போகின்றாய். மனநிறைவான காலங்கள் உனக்கு வந்துவிட்டது. சோதனைகள் எல்லாம் தீரப்போகின்றது. சுற்றி இருப்பவர்களிடத்தில் அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் தான் உண்மை என்று நம்பாமல் நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதை உறுதி செய். நிச்சயமாக உன்னால் எல்லாம் முடியும். உன்னால் முடியாது என்று எந்த ஒரு காரியமும் இங்கு கிடையாது. உன்னால் முடியாது என்றால் அது யாராலுமே முடியாத ஒரு விஷயமாக மாறிவிடும். இந்த சூழ்நிலை, இந்த நேரம் உனக்கு கொடுத்திருக்கின்ற அற்புதமான இந்த நேரத்தை நீ உன் மனதில் முழுமையாக ஏற்றுக்கொண்டு வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். கருப்பனுக்கு ஒரு பழக்கம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? நான் சொன்னால் அதை நிச்சயமாக செய்து காட்டுவேன். அதை நீ வேண்டாம் என்று சொன்னாலும் கூட நான் நடத்தி கொடுப்பேன். அதனால்தான் அப்பன் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்வது, எந்த விஷயம் உனக்கு வேண்டும் வாழ்க்கையில் என்பதனை தெளிவாக முடிவெடுத்து விட்டு அதை என் முன்னால் கேள். ஒருவேளை உனக்கு அது வேண்டாம் என்று தோன்றும் என்றால் என் பிள்ளையே, ஆரம்பத்திலேயே நீ அதை தவிர்த்திருக்க வேண்டும். மாறி மாறி மனது யோசிப்பதையெல்லாம் இந்த அப்பன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சரியான விஷயங்களை சரியான நேரத்தில் நீ அதற்கான நேரம் எடுத்து கேட்க வேண்டும். சட்டென்று எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்துவிடத்தான் செய்கின்றது. எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றது. இனிமேல் எதுவாக இருந்தாலும் உன்னுடைய முழுமையான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுப்பதற்கானதாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த கருப்பன் என்றும் உடனிருந்து உன் வாழ்க்கையை உனக்கு சரி செய்து கொடுப்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
எந்த சூழ்நிலையிலும் அதை நீ மறந்துவிடக்கூடாது. யார் என்ன நினைத்தாலும் நாம் இப்படியே இருக்க வேண்டும் என்று எண்ணாமல் அடுத்தவர்கள் உன்னை பற்றி குறை சொல்ல தொடங்கினால்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்வதற்கு முனைப்பாக வேண்டும் என்பதனை புரிந்து கொள். என்ன சூழ்நிலைக்குள் வாழ்ந்தாய் என்று சிந்தித்து பார்த்தாயா? எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்தாய் என்று யோசித்து பார்த்தாயா? இதையெல்லாம் நீ யோசித்திருந்தால் என்றோ உன் நிலை மாறியிருக்கும். இனியும் நேரம் இருக்கின்றது. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இரு. என்றும் நான் இருந்து உன் வாழ்க்கையை நடத்தி கொடுப்பேன் என்பது உனக்கு புரிய வந்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் சரியாக கொடுக்கும் என்பதனையும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.